அலெக்சாண்டர் அவருடைய அப்பா வந்து அவருடைய பேர்லேயே வந்து அந்த பட்டணத்தை அவர் அந்த பேர் வச்சார். அதனால தான் அதுக்கு வந்து இந்த பிலிப்பு அப்படிங்கிற பேர் வந்தது. ஓகேவா? அலெக்சாண்டர் the great அவருடைய அப்பா கிட்டத்தட்ட 356 கிமு 356 நடந்த சம்பவம் அது. அது இந்த சிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டணம் ரொம்ப முக்கியமான ஒரு பட்டணமாக இருந்தது. காரணம் என்னென்னா அதுக்கு பக்கத்தில் நிறைய தங்க சுரங்கங்கள் இருந்தது. தங்க சுரங்கங்கள். அப்போ இந்த பட்டணத்தை வந்து அவங்க கிரேக்கர்கள் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அது அவருடைய பேர் வந்து அவர் வச்சு அந்த தங்க சுரங்கங்கள் எல்லாத்தையுமே வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துட்டாங்க. எடுத்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த இதை வந்து அதை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ரொம்ப முக்கியமாக அதனுடைய பின்னாட்களில் வந்து ஒரு பெரிய ஒரு ரோடு ரோமில் இருந்து என்ன செஞ்சாங்க, ரோமர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நிறைய ரோடெல்லாம் நிறைய போட்டாங்க. அதில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ரோடு வந்து இந்த பட்டணத்துக்கு பக்கத்தில் ஓடி போச்சு. ஸோ அதனால் ஒரு மேஜர் ரோடு அதில் வந்து ரோமன் ரோடு அது இருந்தனால அதுக்கு பக்கத்தில் இந்த பட்டணம் அமைஞ்சிட்டனால அது இன்னும் நல்ல ஒரு செழிப்பான ஒரு இடமாக ரொம்ப முக்கியமான ஒரு பட்டணமாக வந்து அது மாறிடுச்சு. ஸோ இதுதான் வந்து எப்படி இந்த பட்டணத்துக்கு இந்த பெயர் வந்தது அப்படிங்கிற அந்த பின்னணி. கிட்டத்தட்ட கிமு 168இல், ஓகேவா, கிமு 168இல் இந்த பட்டணம் வந்து கிரேக்கர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்தது. ஓகேவா? அந்த கிரேக்கர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்த உடனே அந்த சாரி.